அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் பேச போற விஷயம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். திருப்பூர்ல நடந்த ஒரு வரதட்சணை கேஸ். வரதட்சணையால இறந்து போன ஒரு பொண்ண பத்தி தான் பேச போறேன். அந்த பொண்ணு பேர் ரிதன்யா. 27 வயசு. ஆனா பார்த்தா 22, 23 அவ்வளோதான் தெரியுது. ரொம்ப சின்ன பொண்ணு. ரொம்ப யங்கான ஏஜ். அந்த பொண்ணு தற்கொலை பண்ணத பத்தி பேசலான்ட்டு இருக்கேன். நீங்க செய்தியில பார்த்துருப்பீங்க. நெறைய வரதட்சணை குடுத்துருக்காங்க. ஆனாலும் அவங்களுக்கு பத்தல. அதாவது இதெல்லாம் வந்து காசு பைத்தியம். ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி குடுத்து 78 நாள் தான் இருக்கு. ஏன்னா ஒரு சரியா சொல்லணும்னா ஒரு 2 மாசம் ஆயிருக்கு. இடையில எங்கிட்டாவது போயிருப்பாங்க, வந்திருப்பாங்க கோயிலுக்கெல்லாம். 2 மாசம் தான் ஆயிருக்கு. அதுக்குள்ள வந்து அந்த பொண்ணு வாழ்க்கையே வெறுத்து போற அளவுக்கு நடந்திருக்கு. இப்போ பெரியவங்க இருக்காங்க. பொண்ணோட அம்மா, அப்பா, மாப்பிள்ளையோட அம்மா, அப்பா வந்து இந்த வரதட்சணை பத்தி பேசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் அதுல சம்மந்தம் இல்லாம இருந்திருந்தா கூட 2 பேரும் பாசமா இருந்திருப்பாங்க. ஆனா அந்த பையனும் வந்து அந்த பொண்ணுகிட்ட பாசமா நடந்துக்கல. இப்போ ஒருத்தருக்கு எதிரா 3 பேரு கஷ்டப்படுத்திக்கிட்டு, அதுவும் அவன் வேலைக்கு போகாம வீட்லயே இருந்திருக்கான். வீட்லயே இருந்து எவ்வளோ பேசியிருப்பான்னு யோசிச்சு பாருங்க. சாயங்காலம் வந்து பேசுறதே பெரிய கஷ்டமா இருக்கும். ஏதோ வாடகை வருதாமா, அதை வச்சுக்கிட்டு வீட்லயே இருந்து நொய் நொயின்னுகிட்டு இருந்திருக்கிறாரு அந்த மருமக பையன். இந்த பொண்ணு என்ன சொல்றாங்க, என்னை வந்து ஃபிசிக்கலாகவும் கஷ்டப்படுத்துனாங்க, மென்டலாகவும் கஷ்டப்படுத்துனாங்க. அந்த பொண்ணு சொல்றது, நேத்து நியூஸ்ல பார்த்தப்ப என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து ஒருவனுக்கு ஒருத்தியா வாழணும்னு ஆசைப்படுறேன். என்னால 2வது கல்யாணத்துக்கு போக முடியாது. அதாவது இது வந்து அப்டேட் ஆகாத இலக்கியம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருவனுக்கு ஒருத்தியா நம்ம வாழணும்னு ஆசைப்படலாம். இன்னொருத்தரும் ஆசைப்படணும்ல அது போல. இப்போ ஒருவன் வந்து அந்த ஒருத்தியும் 2 பேருக்கும் இடையில உண்மையிலே பாசம் காதல்லாம் இருந்துச்சுன்னா அது கரெக்டு. இப்போ ஒருத்தருக்கு பாசம் இருக்கு, ஒருத்தருக்கு பாசம் இல்லைன்னா அவங்கள விட்டு விலகி போறதா நல்லது. இல்லைன்னா அவங்க இதே போலதான் துன்பப்படுத்திட்டே இருப்பாங்க. இதுல வந்து அந்த பொண்ணு இன்னைக்கு ஆடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த 2 ஆடியோவில் பாக்குறேன். அந்த பொண்ணு ஏற்கனவே அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, நான் வர்றேன்னு சொன்னதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நீ வர வேணாம், அதாவது என்னை நம்புங்கப்பா, நான் கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னு கூட சொல்றாங்க. அப்போ ஏதோ சொல்லியிருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தான் சொல்லியிருப்பாங்க, எல்லாத்தையும் சொல்லிருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து இந்த பொண்ணை ஒரு கவுன்சிலிங்க்கு அனுப்பிச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க, அங்க நிறையா சொல்லியிருப்பாங்க. முன்ன பின்ன தெரியாத ஒரு டாக்டர்கிட்ட சொல்றதுக்கும் அம்மா அப்பா கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அந்த பொண்ணு கஷ்டத்துல இருக்குன்னு தெரிஞ்சும் அவங்க வந்து அங்கேயே இருன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா திருப்பி வந்துச்சுன்னா பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, கொஞ்ச நாள் கூட்டிட்டு வந்து வச்சிருந்தா அந்த கஷ்டம் வந்து குறைஞ்சிருக்கும், இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸா ஏதாவது முடிவு எடுத்திருக்கலாம். ஆனா இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு அந்த பொண்ணு போயிருக்காங்கன்னா தொடர்ந்து அந்த இடத்துல பிரச்சனை தான், தொடர் பிரச்சனை, மன அழுத்தம், அவசரம், என்ன நம்ம இவ்வளவு காசு கொடுத்தும் நம்மளுக்கு வந்து இவ்வளவு துன்பமா இருக்கே அப்படின்னு அந்த பொண்ணு பண்ணியிருக்காங்க. ஆனா நான் கரெக்டா சொல்றேன் கேளுங்க, 2 பேரும் அன்பா இல்லைன்னா அது வந்து கல்யாணமே கிடையாது. இப்ப அந்த பையன் அன்பா இருந்திருந்தா அந்த பொண்ணு தற்கொலை பண்ணியிருக்க வேண்டியதில்லை. இப்ப ஏன் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிச்சு? அதுக்கு பேசாம டைவர்ஸ் பண்ணியிருக்கலாம்ல.
இந்த டைவர்ஸ்ன்றது ஏதோ 2025ல புதுசா நடக்கிற மாரி பார்க்குறாங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. எங்க அம்மாயி காலத்துல அதுக்கு முன்னாடியே டைவர்ஸ் நடக்குது. எங்க அம்மாயியோட சொந்தக்காரங்களுக்கு ஒரு டைவர்ஸ் ஆகி 2வது கல்யாணத்துல அவங்க நல்லா வாழ்ந்திருக்காங்க. டைவர்ஸ் பண்றது என்னமோ ஒரு குடும்ப கௌரவம் போன மாதிரியும், அதாவது அன்பே இல்லாட்டியும் அந்த ஒரு கல்யாணத்தோட இருக்கணுன்ற அந்த பெருமை தான். அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க எல்லாரும், போக போக சரியாயிடும், போக போக சரியாயிடும். கல்யாணம் புதுசுல அப்படித்தான் சொல்லுவாங்க. அதுக்கு பேர் இலக்கியத்துல என்ன பேருன்னா, வாயில்கள்னு சொல்லுவாங்க. வாயில்கள்னா வாயிலே வடை சுடுறவங்க. அது அப்படித்தான் நான் சொல்லுவேன். அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அந்த கணவன் வந்து அந்த கல்யாணம் நடந்து குழந்தை பொறக்கும். அந்த இலக்கியத்துல என்ன இருக்குன்னு சொல்றேன். எல்லாத்தையும் படிச்சோம்னா நம்மளுக்கே கேவலமா தான் இருக்கும். அந்த குழந்தை பொறந்ததுக்கு அப்புறம் அவன் தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணுவான். அப்போ அந்த வாயில்கள்னு சொல்றவங்க, இப்ப நம்ம ஊர்ல வந்து இந்த டாக்டர், கவுன்சிலிங் பண்றவங்க, சைக்காலஜிஸ்ட்டு அப்போல்லாம் அங்கே இல்லைல்ல. அவங்க என்ன பண்ணுவாங்க, தெரிஞ்சவங்க, வயசானவங்க, பெரியவங்க எல்லாம் ஒரே விஷயத்த சொல்லுவாங்க. அவன் செஞ்சது தப்புதான்ப்பா, தப்புதாம்மா, இங்க பாரும்மா, உன் குழந்தைய பாரும்மா, இந்த குழந்தைக்கு அப்பா வேணாமா? இந்த டயலாக் இப்போ வரைக்கும் இருக்கு. எத்தனை காலம், எத்தனை காலம் சொல்லுங்க. உன் பிள்ளைக்கு அப்பா வேணும், அப்பா வேணும், அப்பா வேணும். ஏன்னா இன்னொரு தமிழ் ஆண் அந்த பிள்ளைக்கு அப்பா வாகிறதே கிடையாது. ஒரிஜினல் அப்பா மட்டும்தான் அப்பா. இந்த ஸ்டெப் ஃபாதரு, ஸ்டெப் மாமெல்லாம் கிடையாது. ஸ்டெப் மாமா கூட இருந்தாங்க. ஏன்னா 2வது கல்யாணம் ஆம்பளைக்கு பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ விஷயம் என்னன்னா, அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறது. அந்த பொண்ணை வந்து சமாதானப்படுத்தி திரும்பவும் அந்த கணவனோட வாழ வைக்கிறதுக்காக பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இதுலயும் அதே தான் நடந்திருக்கு. போக போக சரியாயிரும், சரியாயிடும்னு சொல்லி சொல்லி அந்த பொண்ணை அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அது ரொம்ப பிரச்சனையாகி இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எது வரைக்கும் சொல்லுவாங்க தெரியுமா? அந்த பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆகுற வரைக்கும் சொல்லுவாங்க. போக போக சரியாயிடும் அப்படின்னு. இப்போ ப்ரெக்னென்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க ஒரு பொண்ணு, உடனே உன் வயித்துல ஒரு குழந்தை இருக்குமா, அந்த குழந்தைக்கு அப்பா வேணுமா அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து இந்த இந்த பிரச்சனை வந்து எப்படின்னா, அதாவது பிடிக்காத ஒரு பொண்ணையோ இல்லை பிடிக்காத ஒரு பையனையோ எப்படியாவது ஒன்று சேர்த்து வச்சிடணும், எப்படியாவது அந்த கல்யாணத்துல கண்டினியூ பண்ண வச்சிடணுங்கிறது தான் அந்த வாயில்களுடைய நோக்கம். சரிங்களா? இப்போ இந்த பொண்ணு வந்து பணக்கார வீட்டு பொண்ணு, படிச்சிருக்கும். ஆனா அந்த பொண்ணு வந்து வந்துட்டு இந்த கல்யாணத்துலேருந்து வெளியில வந்துட்டு இன்னொரு கல்யாணம் கூட பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ 2வது கல்யாணம் பண்றாங்க தானே. இப்ப இல்ல, 50, 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தா 2வது கல்யாணம் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா நமக்கு வந்து அப்படியே ரொம்ப பிரமாண்டமா கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம். பெரிய இடம் வேற. இது இது மாதிரி ஒரு இடம் கிடைக்கவே கிடைக்காது. என்ன வீட்டில் ரூமுக்குள்ள வச்சு அடி அடின்னு அடிக்கிறவன் மாதிரி ஒரு நல்லவன் உலகத்துல கிடைக்கவே மாட்டான். இன்னொரு நல்லவன் கிடைக்க மாட்டான். எப்படியாவது இதில் வச்சு அப்படியே அந்த வாழ்க்கையை தேத்திட்டு ஓட்டிட்டு போகட்டும் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்களே தவிர அம்மா அப்பா அந்த பிள்ளை எவ்வளோ சொல்லியும் கேட்கல.
இதுல வந்து அந்த பையனோட அம்மா, அப்பா, அந்த பையன், அந்த பொண்ணோட அம்மா, அப்பா எல்லாருக்குமே பங்கு இருக்கு. மொத்தத்துல வந்து பாருங்க, இந்த பொண்ணு எவ்வளோ அழகான சிரிப்பு. நான் அந்த பொண்ணு 20, 22 தான் இருக்கும்னு நினச்சேன். 27 வயசு பொண்ணு. சின்ன பொண்ணு. எவ்வளோ அழகான சிரிப்பு. பொண்ணுங்கள்லாம் தேவதை மாதிரி. பசங்கள்லாம் வந்து பாதுகாக்கணும். பாசமா பாதுகாக்கணும். ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி பாதுகாக்கணும் அவங்கள. எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுத்தி இவ மண்ணுக்கு போயிடுச்சு. ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்ல. அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள் இருந்து ஏதாவது நடந்திருக்கும். டைவர்ஸ் கூட வாங்கிட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா அந்த அம்மா, அப்பா விடவே மாட்டாங்க. அதாவது அந்த நாய் வந்து அங்க 2 நாய் இருக்கு. எனக்கு பயமா இருக்குன்னு சொன்னா, ஏம்மா அந்த நாய் உன்ன வந்து பயமுறுத்துதும்மா, கடிக்கலல்ல? கடிக்கலல்ல? இப்ப நான் என்ன மாதிரி பொதுவா பெண்கள்லாம் சின்ன பிரச்சனை இருக்கிறப்பவே அந்த பிரச்சனைய விட்டு போமாட்டாங்க. பெரிய பிரச்சனை நடந்தா தான் அந்த பிரச்சனைக்குரிய இடத்த விட்டு போவாங்க. அந்த மாதிரி அங்க பிரச்சனை இருக்குன்னு சொல்லியும் கூட அந்த அம்மா, அப்பா கேட்கவே இல்ல. இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? இது என்ன புதுசா நடந்துகிட்டு இருக்கு? இதுக்கு முன்னாடி எத்தனையோ நான் கேஸ் பார்த்துருக்கேன். அதாவது பணக்காரங்க வரதட்சணை குடுத்து கல்யாணம் பண்ணிட்டு, அவங்களால வந்து அந்த இடத்துல இருக்க முடியல. ஏன்னா வந்து அவங்களுக்கு என்ன வீட்ல சும்மா வெட்டியா உட்காந்துருந்தா ஏதாவது சொல்லிட்டே தானே இருப்பாங்க. கணவன், மனைவி, அதாவது அம்மா, மாமனார், மாமியார், வீட்டுக்காரர் 3 பேரும் ஒரு பொண்ண அத கஷ்டப்படுத்தினா எவ்வளவு இத எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க? எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாரி சொல்லுவாங்க. அப்போ அந்த ஒரு பிரச்சனை வந்து அத யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பிரச்சனை வரும். அப்படி தொடர்ந்து பிரச்சனையில இருந்து, இருந்து, இருந்து இந்த பொண்ணு இப்படியே ஆயிடுச்சு. அதாவது அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, நான் 2வது கல்யாணம் எனக்கு போ முடியாது அப்படின்றாங்க. அதாவது மன உளைச்சல்ல இருக்கிறப்ப அப்படிதான் தோணும். அந்த மன உளைச்சல்லாம் சரியானதுக்கு அப்புறம், இவன்லாம் ஒரு ஆளா? இவனுக்கெல்லாம் நம்ம போய் இவன் கூட வாழணுமா? நம்மள எப்படி அடிச்சான்? எப்படி கொடுமைப்படுத்துனான்? அப்படிங்கிற எண்ணம் தான் வரும் நார்மலா. மன உளைச்சல்ல இருக்கிறப்போ ஏதோ கண்ணகியோட பரம்பரை மாதிரி நான் வந்து 2வது கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். இது கண்ணகியால நமக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. எங்க அம்மாயி காலத்திலேயே நான் 2 கல்யாணத்த எங்க எங்க சொந்தக்காரங்களே 2 கல்யாணம் பண்ணியிருக்காங்க. 2ன்னா ஒரு டைவர்ஸ் ஆகி இன்னொரு கல்யாணம். ஸோ 2025ல இப்படி பயப்படுறாங்க. காசு இருக்குது, அழகு இருக்கு. அதுவும் இந்த பொண்ணுக்கு குழந்தையும் இல்ல. ஈஸியா டைவர்ஸ் வாங்கியிருக்கலாம். என் பொண்ணா இருந்தா 1 மாசத்துலயே போமான்னு கூட்டிட்டு போயிருப்பேன். அதாவது மொச பிடிக்கிற நாய் முகரைய பார்த்தா தெரியாது. அந்த பொண்ண வந்து நம்ம பார்க்குறப்ப சந்தோஷமா இருக்குதா? வருத்தமா இருக்குதா? பயப்படுதா? அதெல்லாம் பார்த்தா தெரியாது. அங்க போ, அங்க போ, அங்க போன்னு எத வச்சு அந்த பிரச்சனைய சரி பண்ண முடியும்? கணவன், மனைவி 2 பேரும் ஒரே ரூம்ல தங்கிட்டா பிரச்சனை சரியாயிடுமா? அந்த ஒரு விஷயத்த வச்சு இந்த பிரச்சனைய சரி பண்ண முடியுமா? அதெல்லாம் சரி பண்ண முடியாது. அன்பா இருந்தா மட்டும் தான் எதுவா இருந்தாலும் சரி பண்ண முடியும். ஆனா வந்து நம்ம வந்து பின்தங்கிக்கிட்டு தான் இருக்கோம்னு நெனைக்கிறேன். இலக்கியத்துல இருக்கிற எல்லாத்தையும் நம்மளால ஃபாலோ பண்ணவே முடியாது. சரிங்களா? ஒருவனுக்கு ஒருத்தின்னு எந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க? பெண் வழிச்சேரல், அதாவது ஒரு ஆண் வந்து தன்னுடைய மனைவியை தவிர வேற யாரையும் விரும்பக்கூடாது. அப்படின்னு தான் சொல்லியிருக்கே தவிர, ஆணுக்கு தான் கட்டுப்பாடு சொல்லியிருக்குது. ஒரு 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 பையன் ஒரு பொண்ண மட்டும் தான் கல்யாணம் பண்ணணும். அதோட நிறுத்திக்கோ அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த 2 பேரும் லவ் பண்ணவே இல்லன்னா, 2 பேருக்கும் சம்மந்தமே இல்லன்னு தானே அர்த்தம். போ வேண்டியது தானே அவங்க வழியில.
அந்த பையன் கண்டிப்பா அடிச்சிருப்பான் போல இருக்கு. வீட்ல வந்து அடிச்சிருப்பான் போல இருக்கு. இப்போ நம்ம வந்து லவ் பண்றேன்னு சொல்லி தானே கல்யாணம் பண்றோம். நான் வந்து இந்த பொண்ண பார்த்துக்குவேன். அதாவது இது வந்து இந்த இது வந்து பொண்ணு கிடையாது. அடுத்த தலைமுறைக்கு பெத்து குடுக்க போற ஒரு அம்மா. அந்த பொண்ணு எதுக்கு அடிக்கணும்? இவனுக்கும் எவனாவது ஒருத்தன் பொண்ணு குடுப்பான் பாருங்க. கொஞ்சம் கூட அதாவது இந்த காசு பைத்தியங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த அம்மா அப்பாவும் சரி கிடையாது. காச குடுத்து இவங்க காசு குடுங்க பாருங்க. இப்பவே காசு குடுக்குறாங்கன்னா, அப்புறம் குழந்தை பிறக்கும், அப்புறம் காது குத்து, அது இதுன்னு வாழ்க்கை முழுக்க அவனுக்கு கப்பம் கட்டிக்கிட்டே இருக்கணும். இவன் கூட எப்படி வாழ முடியும்? அதாவது நல்லா சொல்றேன் கேளுங்க. இலக்கியத்துல இருக்கிற எல்லா விஷயத்தையும் 2025ல ஃபாலோ பண்ண முடியாது. அந்த காலத்திலிருந்தே 2வது கல்யாணம்லாம் நடந்திருக்கு.